Hi friends, வணக்கம் அண்ட் welcome to எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்றைக்கி வந்து 3 வகையான சுண்டல் ரெசிபீஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம போட போகிறோம். ஸோ நவராத்திரி வரப்போது, நவராத்திரினாலே எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும். ஏன்னா 9 நாளும் வந்து வகை வகையாக சுண்டல் செய்வாங்க. அது தவிர கொலுலாம் வைப்பாங்க. நம்ம அடுத்த வீட்டுக்கு போய் கொலு பார்க்க போகலாம், சுண்டல் வாங்கி சாப்பிடலாம். ஸோ 9 நாளும் ரொம்ப விசேஷமாக ஜாலியாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுண்டல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்றத சொல்கிறோம். நாங்கள் வந்து மசாலா கொண்டக்கடலை சுண்டல், அதுக்கப்புறம் இனிப்பு பச்சை பயிறு சுண்டல், கார கடலை பருப்பு சுண்டல், இது 3 தான் இந்த வீடியோவில் செஞ்சு காமிக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா கொண்டக்கடலை சுண்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கணும், 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய். இந்த மசாலெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த அளவு வந்து 1/4 கிலோ கொண்டக்கடலைக்கு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த கொண்டக்கடலையை வந்து நைட்டே நீங்கள் வந்து ஊற வச்சிடுங்க. அப்புறம் காலையில் வந்து ஒரு துண்டு இஞ்சியும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க ப்ரெஷர் குக்கரில். இந்த மாதிரி இஞ்சி போட்டோம் அப்படின்னா கேஸ்லாம் சேராமல் இருக்கும். ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு, தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அரைச்ச மசாலையும் போட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே கொண்டக்கடலையில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது சேர்த்த பிறகு நம்ம சுண்டலையும் இதில் போட்டுடலாம், வெந்த சுண்டலையும். இதை நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த தண்ணியெலாம் போய் திக்கார வரைக்கும் நீங்கள் கிளறிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு அந்த கட்டியானோன்னே இறக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டோம், எடுத்து வச்சுக்குவோம். மசாலா கொண்டக்கடலை சுண்டல் ரெடி. அடுத்து வந்து கார கடலைப்பருப்பு சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கடலைப்பருப்பை வந்து 1 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க தண்ணியில். ஊறின பிறகு ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் இதை வேக வச்சு எடுத்துருங்க. உப்பும் கூட போட்டு நீங்கள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சுண்டலில் வந்து உப்பு நல்லா ஊறியிருக்கும். ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகாயும் வெங்காயமும் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெந்த கடலைப்பருப்பை அதில் சேர்த்துக்கோங்க.
கடலைப்பருப்பு போட்டு கிளறிட்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து தேங்காய் பூ தேவையான அளவு போட்டு கிளறி இறக்கிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நம்மளோட கார கடலைப்பருப்பு சுண்டல் தயாராகிடுச்சு. அடுத்து இனிப்பு பச்சை பயிறு சுண்டல். இதுக்கு வந்து நீங்கள் பச்சை பயிரை வறுத்துட்டு ஊற வைங்க. இப்போ மத்தியானம் சுண்டல் அவிக்கிற மாதிரி இருந்ததுன்னா காலையில் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊறினா போதும். குக்கரில் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு விசில் வரைக்கும் நீங்கள் வர வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் எடுத்துடலாம். ஒரு சட்டியில் தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ வெல்லத்தை வந்து பாகு காய்ச்ச போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் வெல்லம் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லத்தை ஒரு சாஸ்பேனில் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு பாகு காய்ச்சிக்கோங்க. வெல்லம் வந்து இந்த மாதிரி கொதித்து அந்த பாகு ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம காய்ச்சின வெல்லத்தை இதில் ஃபில்டர் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பாசிப்பயிரை, வேக வச்ச பாசிப்பயிரை ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக தெரியும். இந்த பாசி பயிர்லேருந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தேங்காய் பூ திருவுனது ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெள்ளை பாகு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்பயே ஆட் பண்ணாலும் நல்லா வாசம் வரும். இல்லை இப்பயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வறுத்த முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறிட்டோம்னா நம்மளோட இனிப்பு பச்சை பயிறு சுண்டல் ரெடி. இனிப்பு, காரம், மசாலா சுண்டல் 3 வகையான சுண்டலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. ஸோ அசத்தலாக இந்த மாதிரி சுண்டலோட நீங்களும் நவராத்திரியை கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.